யோ மாமா வெளிய வா, வெளிய வா. என்ன மாப்பிள்ள இவ்வளவு கோபத்தோட வர்றீங்க, என்ன பிரச்சனை? உங்க சித்தப்பட்ட பணம் கொடுத்த சீட்டு போட்டேன், வரவே இல்லை, என்னாச்சு? அந்த விஷயம் எனக்கு எதுவும் தெரியாதே, எப்படி தெரியும் போகும்? என்ன மாப்பிள்ள சொல்ற? என்ன நொன்ன மாப்பிள்ள சொல்றேன்னு கேக்குறீங்க? நீங்க சித்தம் மட்டும் கையில எடுத்து அடிச்சு மூணு முதல்ல உடச்சு விட்டுருவாங்கம்மா. எவ்வளவு பணம் வாங்கிருக்கான் தெரியுமா? நீ எவ்வளவு மாப்பிள்ள சீட்டு போட்ட? 50,000 ரூபா. 50,000மா? என்னண்ணா?
என்கிட்ட 5000 தான் நான் சொன்னேன், 50,000மா?
ஐயா என்ன சொன்னேன்?
5000 தான் சொன்னேன், 50,000.
வர்ற வரைக்கும் ஒருத்தர் வாங்கிக்கல விடு. வாங்க சார்.
இது இது நான் நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
ஆமா, 50,000 சொன்னான், 5,000 சொல்ற, இதுல எது உண்மை? அவன் சொன்னது உண்மையா?
உண்மை. இன்னைக்கு இவன் தான் பலியாடு.
நீங்க என்ன நான் பாட்டு பேசிட்டு நீங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? மாப்பிள நீ டென்ஷன் மாப்பிள, நீ கவலைப்படாத, உன் மாமன் நான் இருக்கேன்.
உங்க சித்தப்பாவ அல்லாக்கா தூக்கி மேலாக்கா போட்டு எல்லா எலும்பு உடைச்சிடலாமா?
ஏய், வாயில போட்ட சாக்லேட்டு, தூக்கி போட்ட கட்லெட்டு, ஊடி பூந்து அடிப்பாண்ட அந்த புல்லட்டு. இரு ஒரு நிமிஷம் இரு, என் சித்தப்பனுக்கு போன் பண்ணிட்டு பேசிக்கிறேன். போன் வாங்கறதா இருக்குது. என் சித்தப்பனுக்கு ஒரு போன் பண்ணு.
நாங்க ஃபோன் போட்டு.
ஹலோ சோதலேங்காமன்.
ஆ
அவனே பெரிய தெரியலங்கிற, நீ அவன் கூட சேர்ந்துட்டியா?
ஊரா மூட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்னு உங்ககிட்ட சீட்டு போட்டவங்க எல்லாம் ஏமாத்தி மொத்த பணத்தையும் நீ முழுங்கிட்டியா? உங்ககிட்ட ஏமாந்தது என் மாப்பிள, உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய் மாமா, என்ன நடந்ததுன்னா 50,000 ரூபாய் சீட்டு சேர்த்தனேன், அவனும் சேர்ந்தான். ஆனா சேர்ந்ததோட சரி, அதுக்கப்புறம் ஒரு சீட்டு ஏலத்துக்கு வரவே கிடையாது 10 மாசமா. முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சீட்டு பணம் எங்கன்னு கேக்குது. அதனால தான் அடிச்சு துரத்தி விட்டேன். அது வந்து உங்ககிட்ட ஓப்பன் அடிச்சிட்டு இருக்குதா?
ஆ.
இதுக்கப்புறம் நீ பாத்து கவனி.
ஆ. ம். அப்படியா?
ஏதோ உண்மை தெரிஞ்சிருச்சோன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம்.
Okay okay. ஏய், எடுறா அந்த வரவு கட்டைய.
வா, வா.